வணக்கம். தர்மசாஸ்திரம் கூறும் நல்லொழுக்கம். குடும்ப பெண்கள் காலையில் சூரியோதயத்திற்கு முன்பாக எழுந்துவிட்டு வீட்டு வாசலை பெருக்கி சாணம் தெளிக்க வேண்டும். வெறும் தண்ணீரை விட சாணம் கலந்த தண்ணீரையே தெளிக்க வேண்டும். கோலமிட்ட வீட்டில் திருமகள் தங்குவாள். வீட்டில் காலையிலும் மாலையிலும் விளக்கு ஏற்ற வேண்டும். விளக்கிற்கு நல்லெண்ணெய் உபயோகிக்க வேண்டும். விளக்கு ஏற்றிய பிறகு வெளியிலெங்கும் செல்லக்கூடாது. மங்கையர்கள் நெற்றிக்கு குங்குமமிடாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. வீடுகளின் முற்றத்தில் துளசி மாடம் வைத்து வணங்குவது நல்லது. விளக்கு ஏற்றிய பிறகு பால், தயிர், உப்பு, ஊசி இவற்றை பிறருக்கு கொடுக்கக்கூடாது. விருந்தினர் போன பிறகு வீட்டை கழுவி சுத்தப்படுத்தக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. பகலில் குப்பையை வீட்டினுள் எந்த மூலையிலும் குவித்து வைக்கக்கூடாது. அக்னியை வாயால் ஊதி எழுப்பவோ அணைக்கவோ கூடாது. அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். எந்த குறையையும் எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். தயிர், அருகம்புல், பசு முதலியவைகளை தொடுவதும் நேர்மையாக இருப்பதும் அடிக்கடி பெரியவர்களை தரிசிப்பதும் கோயிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். குழந்தைகளிடமும் வயதானவர்களிடமும் நோயாளிகளிடமும் கோபத்தை காட்டக்கூடாது. கேட்பதற்கு இனிமையான நல்ல சொற்களை உபயோகிப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்தடையும். இரக்க குணமுடையவருக்கு தெய்வம் உதவி புரியும். அன்பு உள்ளம் கொண்டவருக்கு உலகம் தலைவணங்கும். அன்பு சாதித்ததை வேறு எதுவும் சாதித்தது இல்லை. எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எந்த வீட்டில் உபச்சாரம் மனப்பூர்வமாக செய்யப்படுகிறதோ அங்கு திருமகள் தங்கியிருப்பாள். பசியோடு வருபவர்களுக்கு முன்பின் தெரியாதவர்களாக இருந்தாலும் உணவளிக்க வேண்டும். அழகு பெண்ணுக்கு ஒரு ஆயுதம், அன்பு பெண்ணுக்கு ஒரு பொக்கிஷம், அடக்கம் ஒரு அணிகலன், மௌனம் அவளை தேவதையாக்கும். உண்மையான அழகு உடலில் இல்லை, தூய்மையான அன்புள்ள இரக்கமுள்ள உள்ளத்தில்தான் இருக்கிறது.
தூய உள்ளம், தூய சிந்தனை, குற்றமற்ற மனசாட்சி இவை எந்த துன்பங்களையும் தாங்கிக் கொள்ளும். எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள். சிரிப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள், அது இதயத்தின் இசை. சிந்திப்பதற்கு நேரம் ஒதுக்குங்கள், அது சக்தியின் பிறப்பிடம். விளையாட நேரம் ஒதுக்குங்கள், அது இளமையின் ரகசியம். படிக்க நேரம் ஒதுக்குங்கள், அது அறிவின் ஊற்று. நட்புக்கு நேரம் ஒதுக்குங்கள், அது மகிழ்ச்சிக்கு வழி. உழைக்க நேரம் ஒதுக்குங்கள், அது வெற்றியின் விலை. உழைப்பின் மூலம்தான் செல்வம் வரும், தர்மத்தின் மூலம் அது நிலைத்திருக்கும். வளர்க தர்மம். நன்றி.